இப்போ நம்ம எங்க போறோம்?
கழனிக்கு.
யாருக்கு இன்னைக்கு போறோம்? நேரா புடி.
அண்ணன் கைக்கு.
சரி, கழனிக்கு போவோமா? யார் யார் போறோம் கழனிக்கு?
நானு, அண்ணன், தம்பி, பெரியம்மா.
ஆ. ஆ. இது யாரு? இது யார்? காமி, பாட்டி காமி. யாரு?
ஆயா.
அந்த மாடு யாருது?
ஆயா அது.
உங்க கழனி எங்க இருக்கு?
அது அங்க இருக்கு.
அதான் உங்க கழனியா? எங்க இருக்கு? இது யார் மாடு?
இது அமுதா அத்தை மாடு.
அமுதா. உங்க அம்மா எங்க?
எங்க அம்மா.
காமி, அம்மா காமி, கேமரா காமி.
அது அம்மா அங்க.
ஹாய் சொல்லு, அம்மா ஹாய் சொல்லு. அம்மா கூப்பிடா.
ஆ.
இது யாரு மாடு? உங்களுதா?
இது எங்களுது.
கேமராவை நேரா 90 டிகிரில பிடி. இப்படி பிடிமா, அப்படி பிடி. சரி, இப்ப நம்ம வந்து நம்ம கழனிக்கு வழிகாட்ட போறோம், சரியா? எவ்வளவு தூரம் அப்படி போறது? எவ்வளவு தூரம் கழனி இருக்கு?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு.
Give me a sense of direction. Give me some time for
ஆ தெரியும்.
பாத்திருக்கியா?
ஆ.
இதெல்லாம் நம்புறியா நீ?
ஆஹா.
Very good. யாருக்கு மேல சுத்தி குளம் குளம் தெரியுதா?
தெரியுது, தெரியுது.
காலத்துல தண்ணி நிறைய இருக்கு போல இருக்கு. இதுதான் அன்னபூர்ணி கோயிலா?
ஆமா.
ஆஹா. சுதீஷா, என்ன பண்ற? எத்தனாவது படிக்கிற? நாலாவது படிக்கிற? அதுக்குள்ளையா? சாப்பிட்டியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவா? நம்ம கைனி கிட்ட வந்துச்சா?
ஆ.
சரி சரி, போலாம், வாங்க வாங்க.
இந்த கழனியில் என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க?
நெல்லு.
நெல், அப்புறம்
அப்புறம் கெவுரு.
கெவுரா? கெவுருன்னா அதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
அதுவா?
எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
கூழ் குடிக்கிறதுக்கு.
கூழ் குடிக்கிறதுக்கா? சரி சரி. ம், ஸ்டாப் பண்ணு.
சரிதா?
ம், நான் ரெண்டு மாடு இருக்குது போல. மாடு எல்லாமே மேய்ப்பியா நீ?
ம்.
உங்கள் வீட்டில் எத்தனை மாடு இருக்கு?
4.
நாலா?
ம்.
ஆ, யார் நீ நல்லா மாடு மேய்ப்பியா? அர்ச்சனா நல்லா பார்த்துக்கியா?
ரெண்டு பேருமே பார்த்துக்கணும்.
உங்கள் அப்பா எங்க?
எங்கள் அப்பா வேலைக்கு.
என்ன வேலைக்கு?
ஆண்ட கத்துருவார்.
எவ்வளோ சம்பளம்? போங்க போங்க, முன்னாடி போங்க. எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க அப்பாவுக்கு?
200 ரூபா.
ஒரு 200 தரும்.
200.
என்ன செடி? என்ன செடி அது? என்ன செடி அதோ போட்டுருக்காங்க?
அது வந்து வெண்டைக்காய்.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம கழனியில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. சுதீஷ், என்ன செடி இது? வெண்டைக்காய் வச்சிருக்காது. அர்ச்சனா, என்ன செடி இது?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் அது சுண்டைக்காய் நினைக்கிறேன்.
இல்ல.
வெண்டைக்காய் செடி தானா? ஏய், வெண்டைக்காய் தான் போல. இது என்ன செடி? நெல்லிக்காய் வச்சிருக்கேன்.
நெல்லிக்காய். நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் சாப்பிடலாமா? இந்தா.
நான் சாப்பிட்டுருக்கிறேன் ஆல்ரெடி.
சாப்பிட்டியா? இதோ இருக்கு பெருசா.
நான் எலுமிச்சை.
இந்தா. மாமரத்தில் மாங்காய் இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல.
இது என்ன கண்ணு? ஆப்பிள் மரமா?
எலுமிச்சை கண்ணு.
எலுமிச்சை கண்ணா? எலுமிச்சை மரம் இருக்கா? ஏ, அதெல்லாம் பொறுக்கு எட்டு முள் இல்லாமல் இருந்தால் இப்போ எடு பாப்பா. வீடு இருக்கும்போது ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நீ வச்சுக்கோ, பாப்பா மடியில் போடுவோம், துணியில் போடுவோம்.
ஐயோ, நிறைய பழம் இல்லை. எத்தனை பழம் இருக்கா?
ஒரு
30ஆ?
10.
ம். எலுமிச்சம்பழம் ஜூஸ்லாம் போட்டு குடிப்பீங்களா? என்ன தென்னை மரம் தேங்காய் வைக்கவே இல்லை? நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கவிக்கு அனுப்புவான், பிரணவி வினேஷன் பார்ப்பான்.
காய்.
வச்சாச்சா? போகலாமா? பணம் வச்சிச்சா இல்லையா மரத்தில்? இன்னும் சீசன் ஸ்டார்ட் பண்ணலையா? பணம் வச்சிருக்கா?
ம், எட்டு.
எங்கே வச்சிருக்க? சுதீஷ், என்ன செடி அது?
மக்காச்சோளம்.
மக்காச்சோளமா? ம். நான் மாடு பாயுமா என்ன? சண்டை போடுமா? குத்துமா? மாடு பிடிப்பியா?
ம்.
ஓடுது.
பார்த்துட்டு பயப்பட்டு வர்றாங்க. ஓ
ஏன்டா மிரட்டுற? உன்னை பார்த்து பயப்படுற சுதீஷ். அவன் போலாமா?
ரெண்டு மூணு தான் கீரை காமிச்சு. இல்லை, அணில் வேறு இருக்குது, ஏறுது.
அது ஒன்று இருக்கு.
காட்டு நெல்லிக்காவா?
பெருநெல்லி, சிறுநெல்லி, இது அருநெல்லி.
ம்.
பூ வைக்குதா என்ன?
ஆ ஆ.
ஆ.
ஆமா, அந்த பக்கம் ஒரே ஒரு காய் மட்டும் இருக்கு.
இந்த வெள்ளையில இதெல்லாம் பூவா?
ஆமா.
பூவா இல்லையா? பூதா?
பூ தான், வெள்ளை வெள்ளையா சுத்து பூரா பூ.
ஆ, அது என்ன இது? அந்த இலையில பூ வர மாதிரி இருக்குது.
இல்ல, அது பக்கத்துல தான் இருக்கு.
இலையில பாரு.